சோழவந்தான் வளர்ச்சி இயக்கத்தின் சார்பாக தோழர் திச்செமின் பேசுகிறேன் இந்த சோழவந்தான் பகுதியில் அடிக்கடி மின்வெட்டு மக்களுக்கு ரொம்ப எடுதராக இருக்குது நாற்பதாயிரம் ஜனம் வாழக்கூடிய இந்த சோழவந்தான் பகுதியில் எந்த ஒரு மெத்தன போக்கு ஈபிஐ அலுவலகத்தில் இருந்துருக்கு நேற்று ஏழு மணி பத்து நிமிஷத்துக்கு போன கரண்ட்டு பத்தே முக்காலுக்கு வந்துட்டு திருப்பி பத்து நிமிஷத்தில் திருப்பி கரண்ட்டு ஆஃப் ஆகிடுச்சு இதில் தெற்கு தெருவில் அந்த பகுதிக்கு வந்து க பன்னெண்டாவது பதிஞ்சாவது வரைக்கும் கரண்ட்டு வந்துச்சு ஆனால் இதை ஏ ஏடியோ போர்மையான யாரும் கூப்பிட்டு கேட்டால் எந்த ரெஸ்பான்ஸ் கொடுக்கறது கிடையாது ஆனால் கரண்ட் புல் கட்டிலே மறுநாள் வந்து வீச பண்ணிட்டு போயிடுறாங்க இது எந்த விதையும் நியாயம் ஒன்று ரெண்டாவது தெருவில் கரண்ட் போயிடுச்சுனாலும் கூப்பிட்டு சொல்லி ஏ கிலோ இதுக்கு ஃபோன் அடித்தா ஏ புறப்பா மெத்தனை போக்கான ஒரு அசால்ட்டான பதிலும் இங்கே வந்து நடைமுறையில் இருக்குது இதையும் மாற்றி அமைக்கப்படணும் இந்த நிர்வாகத்தில் இருந்து இப்போ ரெண்டாவது ஆஸ்பத்திரி பக்கத்தில் இந்த பகுதியில் பூராமே ஆஸ்பத்திரி மெயினான ஆஸ்பத்திரினா சோளம் வந்தாங்க இந்த சோளம் வந்த ஆஸ்பத்திரியில் நோயாளிகள் வந்து அடிக்கடி இப்போ பிரசவத்துக்கு எல்லாத்துக்குமே இரவு பகலாக வந்து போகிறாங்க அங்கேனா இப்போ சட்டமன்ற உறுப்பினர் திறந்து வச்ச ஒரு மாதத்துக்குள்ளே போயிருக்குன்னு சொன்னால் அப்போ உங்கள் நிர்வாக கே சீர்கேடு எப்படி அப்போ என்ன இதில் நீங்கள் போ அங்கே வச்சு அந்த இது வச்சுருக்கீங்க அதை சரியான முறையில் பராமரித்து கரெக்டான அந்த லெவல் எவ்வளவு எவ்வளவு கெப்பாசிட்டி அப்படின்னு வச்சுருந்தா இது நடந்திருக்காரு அப்போ இவர்களுடைய அசால்ட்டுடைய மெத்தனை போக்குத்தே இது காரணம் இந்த நிர்வாகம் வந்து ரொம்ப சீர்கேடாக இருக்குது இதை மாற்றி அமைச்சிக்கிறேன்னு பேட்ட பகுதியில் நேற்று விடிய விடிய கரண்ட் இல்லை கை குழந்தைகளை வச்சு ரொம்ப சிரமப்பட்டுக்கிறாங்க அப்போ மக்கள் அவதிப்படுறாங்கிறத கொஞ்சமாக மாதிரி விடியல் அரசுக்கு தெரியணுமா தெரியாதா இது இந்த விடியல் அரசு பார்த்து இந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் கூட்டு வச்சு பேச்சுவார்த்தை நடத்தி இனிமேல் இந்த டவர் நடக்காதனால நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிக்கிறேன் பிச்சை மணி சிபிஐஎம்எல் மாஸ்டர் ஆலயமாக இருக்கேன் வணக்கம் சோழவந்தான் நகர் வளர்ச்சி கழகத்தின் சார்பாக பாலகிருஷ்ணன் நேற்று இரவு ஏழு முப்பது மணியிலிருந்து இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் சோழவந்தான் பகுதியிலே கரண்ட்டு இருந்தது பல தடவை இபி ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணியும் அங்கே இருக்கிற ஏஇ ஃபோர் மைனோ வயர் ஃபோன் எடுக்கவில்லை திடீரென்று ஒரு டயம் ஏஇ அவர்கள் ஃபோன் எடுத்து ஃபால்ட் ஆயிருக்கு மேலே ஃபால்ட் ஆகிருக்கு எங்கன்னு தெரியலை எங்களுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஆகும் சார் வேணேன் அப்படின்னு சொன்னாங்க ஆனால் அந்த ஒரு மணி நேரம் தாண்டி ஒம்பது மேலேயும் கரண்ட் வரல லோக்கலில் விசாரிச்சோம்னா அங்கே ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வெடிச்சிருச்சு அங்கே ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வெடிச்சிருச்சுன்றாங்க சமீபத்தில் சட்டமன்ற உறுப்பினர் சோழந்தான் சட்டமன்ற உறுப்பினர் ஒரு இரண்டு மாதத்துக்கு முன்னாடி புதிய டிரான்ஸ்ஃபார்மர் என்று திறந்து வச்சாங்க ஆஸ்பத்திரி பக்கத்தில் அதுவுமே வெடிச்சிருச்சுன்னு சொல்கிறாங்க இந்த அளவுக்கு இந்த நிர்வாகங்கள் வந்து எந்த ஒரு இதையுமே சரி செய்யாமல் இன்றைக்கி கரண்ட் இல்லாமல் உலகம் இயங்காமல் சூழ்நிலை இருக்குது ஆஸ்பத்திரியில் இருக்கிற பேஷண்ட்டுகள்லாம் இது ஒரு அவதிப்பட்டாங்க பள்ளி மாணவர்கள்லாம் ஒரு ஹோம் ஒர்க் எழுத முடியல இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் வெளியூர்லேருந்து இங்கே வந்து பொருள் வாங்க வந்த கிராம ஜனங்களும் பொருங்கான முறையில் போய் வர முடியல இப்படி பயங்கரமான சிரமங்களாக இருக்குற காலங்களில் நேற்று மட்டுமல்ல இது அடிக்கடி இந்த சோழவந்தான் பகுதியில் நிகழ்து கேட்டால் மரம் விழுந்து போச்சுன்றாங்க டிரான்ஸ்ஃபார்மர் போயிடுச்சுன்றாங்க இந்த ட்ரான்ஸ்ஃபார்மரை அடிக்கடி மாற்றணும் மாற்றணும்னே சொல்கிறாங்க கரண்ட் பில்லு கூடிக்கிட்டே போகுது ஒவ்வொரு மாதமும் கரண்ட்டு பில்லு மட்டும் எகிறிகிட்டே போகுது ஆனால் ஒழுங்கான நடவடிக்கைகள் இல்லை ஆனால் இந்த கரண்ட்டு பில்லு கரெக்டாக அந்த டேட்டு மாறுனால் அடுத்த நாள் ஃபைன் போட்டுறாங்க மூணு நூறுரூவா நூற்றம்பது ரூபா முந்நூறுரூவான்னு ஓடிடுது ஆனால் இவ்வளோ பணம் வாங்குகிற இந்த நிர்வாகம் ட்ரான்ஸ்ஃபார்மர்களை மாற்றுறதும் இல்லை ஒழுங்கான வேலையாட்களுக்கு இல்லை அவங்கள கேட்டால் வேலைக்கு ஆட்கள் இல்லை நிறைய பற்றாக்குறை இருக்குதுன்னு சொல்கிறாங்க அவங்களையும் நம்ம சொல்ல முடியாது இந்த அரசு உடனடியாக இந்த இவ்வளவு அதிகப்படியான வருவாயை ஈட்டி தரும் ஈபியில் புதிய டிரான்ஸ்ஃபார்மர்களும் புதியதாக ஆட்களையும் போட்டு இந்த கரண்ட்டு கரண்ட்டை கட்டாகாமல் பார்த்துக்கணுமே கேட்டுக்கிறோம்